ஆள்க ஜோதிடம், வாழ்க பிரபஞ்சம். அற்புதம் ஆனந்தம் நேயர்களுக்கு இனிய வணக்கம்.
அற்புதம் ஆனந்தம் சேனல் நேயர்களுக்கு உங்கள் பிரபஞ்ச ஜோதிட ஆராய்ச்சியாளர் உங்கள் ராஜசூரியன். அற்புதம் ஆனந்தம். மெய்யன்பர்களே, அதாவது சிவமும் சக்தியும் இணைந்தால் சிவசக்தி உடைய ஆசீர்வாதம் தான் இந்த உலகம், இந்த உலகு, இந்த உலகத்தினுடைய அனைத்து விதமான பரிணாமங்களும் இந்த சிவசக்தியால் தான் ஏற்படுகிறதுங்கிறது தான் வந்து சாஸ்திர நீதி தான் உண்மையும் கூட. அதுதான் ஒவ்வொரு கணவனும் சிவன், ஒவ்வொரு மனைவியும் சக்தி, இப்படி கணக்கில் எடுத்துக்கணும். அப்ப இந்த கணவன் மனைவியாக இணையக்கூடியவர்கள் என்பவர்கள் சிவசக்தியாக மாறுகிறார்கள் என்பதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்ப எவ்வளவு பெரிய ஆற்றலும் வல்லமையும் உங்களுக்குள்ள பெருகுது. எப்ப திருமணம், அதாவது நல்லா புரிஞ்சுக்கணும், தாலி கயிறு, அதான் நம்முடைய தமிழன் உருவாக்கியதுல வந்து முதல்ல கணையாளியில ஆரம்பிச்சு தாலி வரைக்கும் வந்தாச்சு. ஆக இந்த திருமண நிகழ்வு என்பது இருமணம் ஒன்று கலக்கக்கூடிய விழா திருமண விழா. இந்த இருமண இணைவு விழா திருமண விழாவாக மாறுகிறது. திருநாளே செல்வத்தையும் கடவுளையும் குறிக்கும். அந்த மனம் அங்கே வந்து இரண்டு வகையான செல்வமும் கடவுளும், இந்த இரண்டு வகையான மனம் வீசக்கூடிய இடம் தான் திருமணம். அப்ப இந்த இரண்டு வகையான அருள்நிலையை பெறுகின்ற ஒரு அற்புதமான ஒரு தரத்தை எது கொடுக்குதுன்னா, முதல்ல ஒரு மனிதன் கணவனாக மாறும் பொழுதும் ஒரு மனுஷி மனைவியாக மாறும் பொழுதும் அவர்கள் அங்கே சிவசக்தியாக பரிணமிக்கிறார்கள். இந்த தன்மையை நாம் உணராமலேயே செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அதாவது சக்தி இல்லாமல் சிவம் இல்லை, சிவம் இல்லாமல் சக்தி இல்லை. அப்ப இல்லறம் என்பது இருவரும் இணைந்து, இருவரும் அதாவது மன அளவிலே ஒற்றுமையுடன் செயல்பட்டால் மட்டும்தான் இல்லறம் நல்லறமாக மாறும். இல்லறம் நல்லறமாக மாறினால் மட்டுமே அங்கு உங்களுக்கு துன்பம் துயரம் விலகும். இதுதான், இதுவே பரிகாரம் தான். நீங்க கணவன் மனைவி அங்கே ஒற்றுமையில சீர்குலைஞ்சாலே துன்பம் துயரம் அதிகரிச்சிடும். இதுதான் உண்மை. அப்ப கணவன் மனைவிக்குள்ள முதல்ல நல்லா புரிஞ்சுங்க, பேஸ் எங்க இருக்கு தெரியுங்களா? இந்த கணவன் மனைவிக்குள்ளான ஒற்றுமை நெருக்கம், அதாவது கணவன் மனைவிக்குள்ளான நெருக்கம் அங்கே வந்து சுருக்கமாகும் பொழுது, நெருக்கம் இல்லாமல் விரிவு அதிகரிக்கும் பொழுது, இடைவெளி அதிகரிக்கும் பொழுது அங்கதான் வந்து பிரச்சனை அதிகரிக்கிறது. நல்லா புரிஞ்சுக்கணும். அப்ப கணவன் மனைவிக்குள்ளாக இணக்கம் அதிகரித்தால் வாழ்க்கையில் சுணக்கம் என்பது இருக்காது. ஆகவே பிணக்கம் உங்களுக்குள் வந்து விடக்கூடாது. அப்படி இருந்தால் உங்களுடைய வாழ்க்கை சொர்க்கமாக மாறும். அதான் உண்மை. அப்போ வந்து கணவன் மனைவிங்கிறவங்களுக்கு அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் இருக்கா? அப்போ கணவன்கிற ஸ்தானம் எங்க கல்யாணம் பண்ணி ரொம்ப பேர் இந்த பட்டி மண்டபத்திலே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தன்னுடைய மனைவியை இகழ்ந்து பேசியே ஒருத்தர் பேர் வாங்கிட்டார். எப்போ பார்த்தாலும் மனைவியை காமெடி, ஏன் பொண்டாட்டி வந்து காப்பி போட்டானா அப்படி இருக்கும், அது சிரிப்பாங்க எல்லாருமே சேர்ந்துட்டு. ஒரு அதாவது மனைவியை கீழ்ந்து, அதாவது என்ன சொல்றதுன்னா, அந்த காமெடிக்காக பேசினாலும் கூட கீழாக பேசியே இவர் வந்து மேலா என்னைக்கு அவளை கல்யாணம் பண்ணுனாங்க, அன்னைக்கு முடிஞ்சுங்க என்னுடைய இது அப்படின்னு சிரிப்பாங்க எல்லாருமே. இது மாதிரி ரொம்ப பேர் பாருங்க, சிரிக்கிறவங்க பூரா ஏன் எந்த கட்சியில் உள்ளவங்க தான் ரொம்ப பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. என்னைக்கு அந்த மகராசி வந்தாலோ அப்பவே நான் வந்து துன்பத்துக்கு கடுதாசி போட்டேன், அந்த மாதிரி நிலைமை வந்துருச்சுன்னு பாரு, உடனே சிரிப்பாங்க. இது மாதிரி பார்த்தீங்கன்னா இது தவறான ஒரு விஷயம், தவறான கருத்து. அதாவது இல்லறமாட்சி என்பது ஒரு அற்புதமான ஒரு விஷயமா வந்து கை கொள்ளணும். அதை என்றைக்குமே நல்லா புரிஞ்சுங்க. திருமணங்கிற ஒரு விஷயம், அந்த திருமண நாளை கூட நான் பதிவில் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு கல்யாணம் இப்போ என்கிட்ட வந்து ஜாதகம் பார்க்க வரவங்களுக்கு திருமண நாள் கேட்பேன் கண்டிப்பாக. ஏன்னா அந்த திருமண நாள்னா உங்களுடைய வாழ்க்கையில் இரண்டாவது பிறப்பு, அதாவது உங்களுடைய வாழ்க்கையோட டேர்னிங் பாயிண்ட். அதுக்கு முன்னதாக ஒரு வாழ்க்கை. அது எப்படி வந்து கிமு கிபின்னு இருக்கோ அது மாதிரி திமு திபி நம்ம வாழ்க்கையில் எப்படி வச்சுக்கணும் அது. அப்போ கிமு கிபிக்கு போல திமு திபினா திருமணத்துக்கு முன் திருமணத்துக்கு பின், இதுதாங்க மனிதனுடைய வாழ்க்கை. அப்ப இந்த திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு அப்புறம் என்ன பண்றது அப்படின்னா, திருமண நிகழ்வின் போது கண்டிப்பாக உண்மையிலே பிரபஞ்சத்தை வணங்கி, அது மட்டும் இல்லை, திருமண நிகழ்வே வந்து ஒரு அதிகாலையில் நடக்க வேண்டும். இதை ஆணித்தரமா சொல்லுவேன். திருமணம் என்பது சித்தர்கள் சொன்ன நம்முடைய நான் சித்தர்களை விட பெரிய விஞ்ஞானிகள்லாம் உலகத்துல யாருமே கிடையாது. சித்தர்களை விட அறிவாளி உலகத்துல யாருமே கிடையாது. சித்த நிலை மட்டுமே சுத்த நிலை. மீண்டும் மீண்டும் சொல்வேன், சித்த நிலை மட்டுமே சுத்த நிலை. அவர்கள் சொல்கிறார்கள், பிரம்ம முகூர்த்தம் என்றால் என்ன? காலையில் 3 மணி தொடங்கி 6 மணிக்குள்ளாக முடிந்து. இன்னும் சொல்ல போனா சூரிய உதயத்துக்கு முன்பதாக 5 மணி 58 நிமிடங்கள், 5 மணி 55 நிமிடங்கள், 5:50 வச்சுங்க. இந்த காலகட்டத்துக்குள்ள பிரம்ம முகூர்த்தம் நிறைவு பெறுகிறது. இந்த காலகட்டத்துக்குள் செய்யக்கூடிய எல்லா செயல்பாடுகளும் சிறப்பாக இருக்கும். உடனே தலைவர் வர வேண்டும், அமைச்சர் வர வேண்டும், அவர் வர வேண்டும், இவர் வர வேண்டும்னு காலம் கடந்து காலை சாப்பாடு சாப்பிட்டுட்டு அப்புறம் அது அமைச்சருக்காக ஒரு தாலி கட்டு, எம்எல்ஏவுக்காக ஒரு தாலி கட்டு, தங்களுடைய கட்சி தலைவருக்காக ஒரு தாலி கட்டு, இப்படி நேரத்தை வீணடிச்சு இப்படியெல்லாம் வந்து அந்த கல்யாணத்தை நடத்தினா அவங்களுடைய வாழ்க்கை தரம் என்பது அங்கே சறுக்களிலும் அழுக்களிலும் தான் போய் மாட்டிக்குங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. ஆக இங்கே அற்புதமான ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, ஜோதிட ஆய்வின்படி, நம்முடைய சித்தருடைய ஆய்வின்படி, சித்தர்கள் தெரிவித்த கூட்டின் ஆய்வின்படி பார்க்கும்போது பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த மங்களகரமான காரியம் நடந்தால் நல்லது. அதிகாலை சுபவேளை மறந்துடக்கூடாது நீங்க, அதிகாலை சுபவேளை. அப்ப 3 மணி தொடங்கி 5:30 மணிக்குள்ளாக திருமண நிகழ்வு நடந்தேற வேண்டும். அப்படி நடந்தால் மட்டுமே வாழ்க்கை இனிமை பெறும். அப்ப அது மட்டுமே போதுமா? அப்படிலாம் கல்யாணம் பண்ணவங்க சிரமப்படுறாங்களேங்க, இப்படி கேட்குறவங்களும் இருக்காங்க. ஆக அங்க வந்து வேறு சில விஷயங்களும் நம்ம சொல்லப்பட வேண்டியிருக்கு. ஆக அவர்கள் அந்த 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 பொருத்தம் பார்க்குற விஷயம்னு ஒன்று இருக்கு. இந்த சாஸ்திரம்னு நீங்க உள்ள வந்துட்டீங்கன்னா நிறைய விஷயங்கள் உள்ள இருக்கு. அதுக்கு தான் நான் சொன்னேன் பிரசன்னம். இன்றைக்கு வந்து தேதி நேரம் தெரியாதவர்கள் பிரசன்னத்தை வச்சுக்கிட்டே ரெண்டு பேரும் எல்லா விஷயங்களையுமே நம்ம சால்வ் பண்ணோம். பொருத்த இப்போ என்கிட்ட பொண்ணு மாப்பிள்ளைக்கு இது இல்லைங்க, டைம் இல்லை, நேரம் தெரியாது எங்களுக்கு அப்படின்னு வர்றாங்க. அவங்களுக்கு என்ன செய்வீங்க? அவங்க வந்து சொல்கிற நேரம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் நேரம். அந்த நேரத்தை கணக்கில் வச்சு அன்னைக்கு லக்கணம் என்ன, அது என்ன எல்லாம் போட்டு இந்த நிகழ்வு எப்படி இருக்கும், இந்த ஒற்று, அதாவது இவங்களை சேர்த்து வச்சா எப்படி இருக்குன்னு அந்த பிரசன்னை பார்த்து சொல்லிடுறோம். ஆக இப்போ அந்த பொண்ணு மாப்பிள்ளை வந்து திருமணத்துக்கு முன்னதாக என்ன செய்யக்கூடாது, திருமணத்துக்கு பிறகு என்ன செய்யக்கூடாது, இல்லை என்ன செய்யணும், இதுதான் நம்ம பேச போகிறோம் இப்போ. அதாவது என்றைக்குமே நல்லா புரிஞ்சுங்க, திருமணத்துக்கு முன்னதாக நான் சொன்ன மாதிரி பிரம்மமுகூர்த்தம் தாலி கட்டணும். திருமணத்துக்கு முன்னதாக நடக்க வேண்டிய விஷயம் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், 5:30 மணிக்கு உள்ள தாலி கட்டணும் அதிகாலையில். ரெண்டாவது, எந்த காரணம் பண்ணிட்டுமே திருமணத்தன்று அவர்களுக்கு அந்த திருமணத்தின் போது மழை வந்து விடக்கூடாது. மழை வந்து அபசகுணம். திருமணத்தின் போது மழை வந்து விடக்கூடாது. மழை பெஞ்சுன்னா அவங்களுடைய வாழ்க்கை, அவங்களுடைய உடல்நலம் ஏதோ உடல்நலம் கெடப்போகிறது என்பதற்கு அறிகுறி. அவங்க வாழ்க்கை தரம் சோபிக்காது, வாழ்க்கையில நிம்மதியற்ற தன்மை ஒன்று. அதே மாதிரி திருமணம் நிச்சயித்த பிறகு இறப்பு நேரக்கூடாது, இறப்பு நேரக்கூடாது. திருமணம் நிச்சயித்த பிறகு பூ பெய்தலாம், வீட்டில் இந்த வயசுக்கு வராதவங்க வயசுக்கு வர்றது, மேலும் ஒரு நல்ல விஷயங்கள், வீடு கட்டுறது, இந்த மாதிரி மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடப்பது, சொத்து வாங்குவது, இதெல்லாம் நடந்துச்சுன்னா நல்ல அறிகுறிகள். இது மாதிரி நடக்கக்கூடாதது என்னன்னா நான் அதை சொல்லிட்டேன், அந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கக்கூடாது. ஆகவே அன்பர்களே, திருமணம் என்பது திருமணத்துக்கு பிறகு கணவன் மனைவி பொறுத்த வரைக்கும் அப்படின்னு கேட்டால், அதாவது இந்த திருமண நிகழ்வுக்கு பின்னால் கணவன் மனைவி எப்படி இருக்குன்னா உடலும் நிழலும் போல இருக்கணும். நம்முடைய உடம்பு நிழல் பார்த்தீங்கன்னா கூடவே ஒட்டிக்கிட்டு இருக்கும். இப்படி இருக்கணும், உண்மையாகவே அப்படி இருக்கணும். கருத்து வேற்றுமை வரக்கூடாது கண்டிப்பாக. யாருன்னா கணவன் மனைவிக்குள் மட்டும் கருத்து வேற்றுமை வந்து விடவே கூடாது. கருத்து வேற்றுமை வந்தால் இருவருமே உட்கார்ந்து அதை சரி செய்து கொள்ள வேண்டும். அப்ப கருத்து வேற்றுமை வந்துகிட்டே இருக்கே, அது என்னங்க பண்றது? நிறைய குடும்பத்தில் இருக்குது, 100க்கு 90% இருக்கு. ஏன்னா இன்னைக்கு டைவர்ஸ் கேஸ் தான் நிறைய இருக்கு. அதுக்கு வந்து நாம் அவர்களை நேர காலங்கள் இருந்தால் பார்க்கலாம், இல்லாவிட்டால் பிரசன்னம் பார்க்க வேண்டும். அப்படி இருந்தால் நேர காலம் தெரிஞ்சால் பார்த்துடலாம். அப்ப இவங்க இல்லை, இதெல்லாம் இல்லை, நம்ம தற்சமயத்துக்கு என்ன செய்வதுன்னு கேட்குறவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம்தான் இருக்கு. வியாழக்கிழமை தோறும் கணவன் மனைவி சண்டை தீர்வதற்கு சொல்றேன், விளக்கெண்ணெயில வியாழக்கிழமை தோறும் நீங்க வந்து விநாயகர் பெருமானுக்கு விளக்கேற்றி, அதாவது 2 விளக்கு 2 தீபம், விளக்கெண்ணெய் தீபம் போடணும், போட்டு சுற்றி வரணும். இந்த துன்பங்களை விளக்கி வைப்பார். விளக்கெண்ணெயில தான் விளக்கேற்றணும், ஞாபகத்தில் வச்சு. வியாழக்கிழமையில ஏற்றினதும் மாலை நேரத்தில் ஏற்றுனீங்கன்னா கண்டிப்பாக மாற்றம் வரும். இன்னொரு விஷயம், இந்த கணவன் மனைவி ஒற்றுமை, கணவன் மனைவி பிரச்சனை இந்த மாதிரி வந்துடுது இல்லையா, இது சதா பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. இதுக்கு இன்னொரு நல்ல தீர்வு ஒன்று இருக்கு. கண்டிப்பாக இவர்கள் இருவருமே சேர்ந்து சண்டை சச்சரவாக இருந்தால் கூட 2 பேரும் சேர்ந்து ஒரு வியாழக்கிழமை அன்று அல்லது வெள்ளிக்கிழமை, 2 நாளும் எடுத்துக்கணும். வெள்ளிக்கிழமையும் உகந்த நாள் தான். இதில் நல்லா புரிஞ்சுக்கணும், கணவன் வந்து செவ்வாய்க்கிழமை போகணும், மனைவி வந்து வெள்ளிக்கிழமை போகணும். எங்கே போகணும்? ஸ்ரீரங்கம் போகணும். ஸ்ரீரங்கம் தீர்வுக்குரிய இடம். ஸ்ரீரங்க ரங்கநாதருடைய திருப்பாதத்தை பார்ப்பது கண்டிப்பாக கணவன் மனைவி பிரச்சனையை தீர்த்து வைக்கும். சரிங்க, நாங்கள் வந்து கிறிஸ்து, நாங்கள் வந்து முஸ்லீம், எங்களுக்கு பிரச்சனை வருது, நாங்கள் எப்படிங்க ஸ்ரீரங்கம் போகிறது? நீங்கள் ஸ்ரீரங்கத்துக்கு போனால் தீர்த்து வைக்கலாம்னு சொல்றீங்களே, ஒன்றும் கிடையாது. கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் உங்களுடைய தாய் தகப்பன் இருக்காங்க இல்லையா? இல்லைங்க எங்கள் அப்பா இறந்து போயிட்டாருங்க, நாங்கள் என்னங்க பண்ணுறது? எங்கள் அம்மா இறந்து போச்சுங்க, என்னங்க பண்ணுறது? சரி, அம்மாவாதம் இருக்குதா? இருக்குது. அவங்களுடைய திருப்பாதங்களை நான் சொன்ன கிழமையில செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அவங்க திருப்பாதங்களை விழுந்து வணங்குங்க, அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க. 3 முறை 3 வாரத்தில் வாங்குங்க. உங்கள் அப்பா அம்மா கிட்ட நீங்கள் ஆசீர்வாதம் வாங்குங்க. ஆனால் அவங்க பாதங்களை அதாவது விழுந்து அவங்க பாதங்களை பிடித்து ஆசீர்வாதிக்க சொல்லணும் அவங்கள்ட்ட. நான் சொன்ன கிழமையில அந்த மாலை நேரத்தில் விளையாட்டு கிடையாது, அனுக்கிரகம் சொல்லுவாங்க. அதாவது அனுக்கிரகம் என்பது இந்த உடம்பே அணுக்களால் ஆனதுதான். இது நீங்கள் சயின்ஸ் படித்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அணுக்கள் என்ன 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 மாதிரி அணுக்கள் இருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எல்லாத்துக்கும் தெரியும். அந்த அணுக்களால் ஆன அந்த கூடாரம் அதான் அணுக்கிரகம்னு அந்த காலத்திலே சொன்னான். யார்? குடுமிக்காரன் காலத்திலே சொல்லிட்டான் எல்லாமே. நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய பாட்டன், நம்முடைய தாத்தன் சொல்லிட்டான். அப்ப என்ன சொன்னான்னா அனுக்கிரகம். இந்த அனுக்கிரகமாகப்பட்டது பெரியவங்கள்ட்ட தான் வரும். பெரியவங்கன்னா யாரு? உங்களுக்கு உடம்பு கொடுத்தவர், உங்களுக்கு உயிர் கொடுத்தவர், உயிர் கொடுத்தவர் தந்தை, உடம்பு கொடுத்தவர் தாய். இவங்க உங்களை ஆசீர்வாதம். அப்ப இல்லைங்க இறந்து விட்டாங்க, அவங்க போட்டோ முன்னாலே போட்டோவாவது வச்சு வணங்குங்க. கண்டிப்பா ஒவ்வொருவரும் ஞாபகத்தில் வச்சுங்க, உங்களுடைய தாய் தகப்பனுடைய போட்டோ பாதம் தெரியும் அளவுக்கு எடுத்து வைத்து விடுங்கள். பாதம் மிக முக்கியமானது. நான் வந்து இதை நீங்க வாதம் பண்ண யார் வந்தாலும் அதற்காக நான் வாதம் பண்ண நானும் தயாராக இருக்கிறேன். இது சித்தர்கள் அருளிய சூட்சமம். ஆகவே பாதாதி கேசம், இறைவனை தொழுவது பாதாதி கேசம், வந்து அரசனை தொழுவது கேசாதி பாதம் சொல்லுவாங்க. அது மாதிரி நாம் வந்து இறைவனாக நாம் தாய் தந்தையை தான் முதல்ல எடுத்துக்கணும். மாதா பிதா குரு தெய்வம். அதனால தெய்வம் லாஸ்டாக தான் வருது. ஆகவே கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் தன்னுடைய தாய் தகப்பனையே வணங்கி வணங்கி ஆசீர்வாதம் பெற்றாலே, 3 வாரம் ஆசீர்வாதம் பெற்றாலே அவங்க குடும்பத்துக்குள்ள பிரச்சனை தீரும். அப்போ ஏங்க இருந்திருந்து என் மனைவிக்கு எங்கள் மாமனாருக்கு பிரச்சனை தாங்க, என் மனைவியெல்லாம் வரமாட்டாங்க, எங்கள் அம்மா கூடலாம் அது மாமியார் பிரச்சனைங்க, எங்கள் அம்மா ஏங்க என் முன்னாடியே கொண்டு வந்து அங்கே போய் எப்படிங்க காலில் விழுவாங்க? இது ஒரு பிரச்சனை இருக்கும். நான் சொல்வது என்னன்னா ரெண்டு பேர்த்தையும் சொல்ல, நீங்கள் வணங்குங்க உங்கள் தாய் தகப்பன்ட்டு, அவங்க தாய் தகப்பன்னா அவங்க வணங்கட்டும். இப்படி வணங்கி வந்தாலே அந்த மனநிலை மாறி விடுங்கிறேன் நான். இதெல்லாம் மேஜிக்ங்க, நீங்க செஞ்சு பாருங்க என்ன நடக்குன்னு பாருங்க. நீங்கள் வணங்கி பார்த்தால் வழி தெரியும், வழி தெரியும், மனசுல உள்ள வலி குறையும், வழி தெரியும், மனதில் உள்ள வலி குறையும். ஆகவே அன்பர்களே, இப்படி திருமணத்துக்கு முன்னும் திருமணத்துக்கு பின்னும் சூட்சமங்கள் நிறைய இருக்கிறது. இந்த திருமணமாக கண்டிப்பாக திருமணமானவங்க பூராமே கண்டிப்பாக ஸ்ரீரங்கம் சொல்லி, காரணம் என்னன்னா சுக்கிரனுடைய ஸ்தலம் ஸ்ரீரங்கம் என்பது சாஸ்திர ரீதியாக எல்லாத்துக்கும் தெரியும். அதுக்காக தான் சொன்னேன், திருமணமான ஆணும் பெண்ணும் அந்த ஸ்ரீரங்கம் சென்று வந்தாலே குடும்ப பிரச்சனை அனைத்துமே தீரும். இது கண்கண்ட அனுபவம், காலங்காலமாக சித்தர்களால் அருளப்பட்டு சொல்லப்பட்டு வந்தது. செய்து பாருங்கள், வாழ்க்கையில் அற்புதம் பெறுங்கள். Arputham Anantham.